சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள். நீங்கள் என்ன சார், இன்றைக்கி என்ன நாள், இன்றைக்கி எதனால் நீங்கள் செடியெல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க சார்?
ஐயா வணக்கம், என்னோட பேர் பாபு. நான் ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கத்தோட ராணிப்பேட்டை மாவட்ட கள ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். ஐயா வந்து தங்கராஜ், இயற்கை விவசாயி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு நெல் ஜெயராமன் ஐயா அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நம்ம ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பாக ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து மரக்கன்றுகள் நடவு பண்ணுவோம். அதனுடைய ஒரு பகுதியாக நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் காற்றம்பாக்கம் கிராமத்தில் தங்கராஜ் ஐயா அவருடைய முன்னிலையில் வந்திருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம், அப்புறம் வேங்கை, இலுப்பை, புன்னை, வெண்கடம்பு, மஞ்சள் கடம்பு, சிசு, இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான மரம்.
எத்தனை செடி வச்சுருப்பீங்க சார்?
ஐயா நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம இது
இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ மரம் வச்சுருப்பீங்க, எத்தனை செடி வச்சுருப்பீங்க சார்?
ஐயா நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம இது நெல் ஜெயராம் ஐயா நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுக்க நம்ம காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பாக 1 லட்சம் மரக்கன்றுகள் நடவு பண்ணுறோங்க ஐயா. இன்னைக்கு மூலியமாக இது வரைக்கும் 12 கோடி மரங்கள் நடவு பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடியே 10 லட்சம் மரங்கள் நடவு பண்ணலாம்னு சொல்லிட்டு இலக்கு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 78 லட்சம் மரக்கன்றுகள் இதுவரை நடவு பண்ணியிருக்கோங்க ஐயா.
நீங்கள் இந்த பகுதியில் மட்டும்தான் இது போல் செய்வீங்களா சார்? மற்ற பகுதியிலெல்லாம் வேறு உங்கள் டீம் இருக்கா, இல்லை நீங்களே உங்ககிட்ட வந்து சொன்னால் நீங்களே செய்வீங்களா சார்?
ஐயா நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி களப்பணியாளர்கள் இருக்காங்க. அந்த களப்பணியாளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விவசாயியோட நிலத்துக்கும் நேரடியாக போய் அவங்களுடைய மண்ணும் தண்ணி என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ந்து அந்த மண்ணுக்கும் தண்ணிக்கும் ஏற்ற மரக்கன்றுகளை ஆலோசனை கொடுப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நர்சரி இருக்குது. அந்த நர்சரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு மானிய விலையில் 5 ரூபாய்ன்ற விலையில் நம்ம டிம்பர் மரக்கன்றுகள் கொடுத்துட்ருக்கோம். பழ மரக்கன்றுகள், நிழல் மரக்கன்றுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 ரூபான்ற விலையில கொடுத்துட்ருக்கோங்க ஐயா.
இந்த மரக்கன்றுகளை வந்து இப்போ வந்து விவசாய குறிப்பிட்ட பர்டிகுலராக வந்து விவசாயிங்களுக்கு தரக்கூடிய மோட்டிவேஷன் என்ன சார்? நீங்கள் எதனால் அவங்களோட பயனை நோக்கி நீங்கள் தரீங்க?
ஆக்சுவலாக நம்மளோட இலக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 33% காடுகள் வந்து உருவாக்கணும், வனப்பரப்பை உருவாக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரங்களை பாதுகாக்கக்கூடிய ஆட்கள் வேணும். நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த மரக்கன்றுகள் பார்த்தீங்க அப்படின்னா பொது இடங்களில் நடவு பண்ணும்போது அதனுடைய சர்வைவல் ரேட்டு, அதாவது நடவு பண்ணி நம்ம ஒரு 2 இயர்ஸ் கழித்து வந்து ஒரு எவ்வளோ செடிகள் இருக்குது அப்படின்னு சர்வே பண்ணும்போது சர்வே ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. அதுக்கான காரணம் என்னென்னா பல்வேறு நிர்வாக காரணங்களால் வந்து அந்த செடிகள்லாம் வந்து எடுத்துட்டாங்க. இப்போ வந்து மரங்களை பாதுகாக்கணும் அப்படின்னா அது விவசாயிகிட்ட கொடுத்தா கண்டிப்பாக விவசாயி வந்து மரங்களை வெட்ட மாட்டார். அவர் பாதுகாப்பாக வந்து நடவு பண்ணி வளர்த்து வருவார். அதே நேரத்தில் அவருக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் பிற்காலத்தில். அதனால தான் வந்து நம்ம குறிப்பிட்டு வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோங்க ஐயா.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நெல் ஜெயராமன் அண்ணன் அவர்கள் வந்து நினைவு நாளில் வந்து இந்த குறிப்பாக இந்த மரக்கன்றுகளை நடுறதுக்கான ஒரு முக்கிய மோட்டிவேஷன் என்ன சார்?
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நெல் ஜெயராமன் ஐயா வந்து ஆரம்ப காலங்களில் ஈஷாவோட பசுமைக்கரங்கள் திட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ணி நடவு பண்ணியிருக்காரு. அவரோட நினைவை போற்றும் விதமாக தான் ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து மரக்கன்றுகள் நடவு பண்ணுறோம். முக்கியமாக ஏன் மரக்கன்றுகள் நடவு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பருவநிலை மாற்றம்ன்றது வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அந்த பருவநிலை மாற்றத்தை வந்து நாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா காடுகளோட சதவீதம் வந்து 33% உருவாக்கணும். அதுக்கு வந்து மரங்கள் தான் ஒரே தீர்வு. அதனால தான் நம்ம வந்து மரக்கன்றுகள் வந்து நடவு பண்ணிட்டு இருக்கோம் ஐயா.
சார் ஓகே சார், உங்கள் பொன்னான நேரத்துக்கு எங்களுக்காக ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றி சார். எங்கள் பகுதி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை தாலுக்காலேருந்து வரோம் சார். இது எங்கள் பக்கம் நீங்கள் வந்து உங்களுடைய சேவை தொடரணுன்ட்டு நாங்கள் ரொம்ப வேண்டிக்கிறோம் சார்.
கண்டிப்பாக எல்லா மாவட்டத்துலையும் நமக்கு ஆட்கள் இருக்காங்க, களப்பணியாளர்கள் திருவள்ளூர் மாவட்டத்துலையும் இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா ஆலோசனைகளும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.
Thank you.
நன்றி நன்றி.